அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறை பாராளுமன்றத்துக்குட்பட்ட 6 சட்டமன்றங்களில் நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டது. இன்றைக்கு இளந்தலைவர் ராகுல்காந்தி பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டாம், நலத்திட்ட உதவியாக ஏழை ஏழை எளியோருக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்லி இன்றைக்கு எங்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இரத்த தான முகாம், அன்னதானம், செடியை மரக்கன்றுகளை வழங்கி இன்றைக்கு நலத்திட்ட உதவிகளை செய்தோம். காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த மூத்த நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினரோடு இணைந்து இன்றைக்கு மயிலாடுதுறை பாராளுமன்றம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் காலை முதல் மாலை வரை நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று கும்பகோணத்தில் மாநகராட்சி நடந்தது. இதில் கும்பகோணம் மேயர் உட்பட அனைவரும் கலந்து கொண்டார்கள். உட்பட்ட பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய லோகநாதன் அவர்கள் தலைமையிலும் மூத்த காங்கிரஸ் நிர்வாகிகள் அனைவரின் முன்னிலையிலும் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இளந்தலைவர் ராகுல்காந்தி என்னோட பிறந்த நாளை யாரும் கொண்டாட வேண்டாம், நலத்திட்ட உதவியாக செய்யுங்கள் என்றார். ஏனென்றால் சமீபத்தில் நடந்த விமான விபத்தில் நமது சகோதர சகோதரிகள் நாம் இழந்திருக்கின்றோம். அவர்கள் குடும்பத்திற்கு ஆதரவாகவும் இறந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டியும் இளந்தலைவர் ராகுல்காந்தி நலத்திட்ட உதவியாக இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் அவர் பிறந்த நாளை நடத்த சொன்னார். அதன் அடிப்படையில் எல்லா இடங்களிலும் அன்னதானம், இரத்த தான முகாம், மரக்கன்றுகள் கொடுக்கின்ற பல்வேறு நிகழ்வுகளை இன்றைக்கு காலை முதல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு கும்பகோண மாநகராட்சியில் இரத்த தான முகாம் காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தின் முன்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்வில் மாநகர மேயர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்கள், மூத்த காங்கிரஸ் உறுப்பினர் அண்ணன் ஓவி கிருஷ்ணசாமி அவர்கள், வரதராஜன் அவர்கள், நகர காங்கிரஸ் தலைவர் மிர்சாவுதீன் அவர்கள், இளைஞர் காங்கிரஸ் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் மாவட்ட தலைவர் சசி அவர்கள், வழக்கறிஞர் செந்தில் மற்றும் செந்தமிழ்ச்செல்வன், தியாகராஜன், அண்ணன் செல்வராஜ், அண்ணன் நெல்சன், சரவணன் போன்ற அத்தனை சிவசங்கர் அவர்கள் போன்ற அத்தனை வெங்கடேஷ், அண்ணன் ராமலிங்க சபதி அவர்கள் போன்ற அத்தனை காங்கிரஸ் நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகள் அனைவருமே இங்கு பங்கேற்றிருக்கிறார்கள். அனைவர் பெயருமே சொன்னதாக நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு வெற்றிகரமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. வருங்காலத்தில் இந்த தேசத்தை மீட்டெடுக்கும் பயணத்தில் இளந்தலைவர் ராகுல்காந்தி மிக அளப்பரியான சேவையை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் நீடோழி வாழ வேண்டும் என்று, பல்லாண்டு வாழ வேண்டும் என்று, பல நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக எல்லா வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.